திரிணாமுல் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக மமதா பானர்ஜி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் மற்றும் மூத்த தலைவர்களுடன் அந்த கட்சியின் தலைவர் மமதா பானர்ஜி கொல்கத்தாவில் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மம்தா பானர்ஜி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சுதீப் பந்தோபாத்யா கட்சியின் மக்களவை குழு தலைவராகவும் கஹோலி போஷ் மக்களவை குழு துணைத் தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கல்யாண் பானர்ஜி தலைமை கொறடாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதேபோல மாநிலங்களவை குழு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவராக டெரிக் ஓப்ரியன், துணைத் தலைவராக சஹ்ரிகா போஸ் மற்றும் தலைமை கொறடாவாக நிதிமுல் ஹக் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மமதா பானர்ஜி, பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவில் பங்கேற்கப் போவது இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.